senthilbalaji வழக்கில் திடீர் திருப்பம். நீதிமன்றத்தில் ஆஜராகும் முதலமைச்சர் Stalin சற்று முன் திடீர் பரபரப்பு. அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அப்போது இந்த வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுத்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரியும் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரியும் செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த வழக்கு பல்வேறு கட்டங்களாக நகர்ந்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் வழக்கை ஒத்திவைத்து வருகின்றது. இந்த நிலையில்தான் இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் மேலும் அமலாக்கத்துறை தரப்பில் அவகாசம் கோரப்பட்டது. இதற்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. வாதாடுவதற்கு தயாராக இல்லை என்று கூறி இந்த வழக்கு விசாரணை தள்ளி வைக்க கோருவதை என்ன மாதிரியான செயல் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் காட்டமாக தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள விடாமல் தடுக்கும் வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. அதேபோல் 7 முறை இந்த வழக்கை எந்த காரணமும் இன்றி அமலாக்கத்துறை ஒத்திவைக்க கோரிக்கை வைத்துள்ளதாகவும் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் வாதம் வைத்தார். அது மட்டுமில்லாமல் செந்தில் பாலாஜி வழக்கில் பென் டிரைவ் தொடர்பாக கேள்விக்கு பதில் தர ஏற்கனவே 8 முறை வாய்தா கேட்டது அமலாக்கத்துறை. அத்துடன் அமலாக்கத்துறை தரப்புதான் நேற்றும் விசாரணையை ஒத்திவைக்க கோரியது. இதனால் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வாதங்களை முன்வைக்குமா அல்லது வழக்கம் போல டோஸ் வாங்குமா என்பதே எதிர்பார்ப்பாக இருந்து வந்தது. இதனை அடுத்துதான் இந்த வழக்கின் விசாரணை இன்று மீண்டும் நடைபெற்றது. குறிப்பாக அமலாக்கத்துறை வேண்டுமென்றே செந்தில் பாலாஜியை பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார்கள். அவருக்கு ஜாமீன் கிடைக்க விடாமலும் அவரை எப்படியாவது சிறையில் நீண்ட வருடம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அமலாக்கத்துறை வாதாடி வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் செந்தில் பாலாஜி வீட்டிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு வந்தபோது அவருடைய ஆதரவாளர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளை அடிக்க முற்பட்டது. அங்கே ஏற்பட்ட கலவரம்தான் என்ற முக்கிய காரணமும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் நோக்கத்திலேயே தற்போது செந்தில் பாலாஜியை பழிவாங்கி வருகிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இதனால் செந்தில் பாலாஜி விடுதலைக்காக முதலமைச்சர் Stalin அவர்கள் இந்த வழக்கில் நேரில் ஆஜராக உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் இதுவரை நடந்த செந்தில் பாலாஜி வழக்கில் இந்த வழக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் Stalin இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதால் உறுதியாக செந்தில் பாலாஜிக்கு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக நீதிபதிகள் தரப்பில் தற்போது சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களை கொண்டாட வைத்து வருகிறது.